வாசிங்க, மத்தேயு 28:19 வாசிங்க. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே நாமத்திலே நீங்கள் ஞானஸ்நானம் கொடுத்து. அல்லேலூயா. எல்லாரும் சீஷராக்கி கொள்ளுங்க. அல்லேலூயா. அடுத்த வசனத்தை தொடர்ந்து வாசியுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கையும் கொள்ளும்படிக்கு நீங்கள் உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சீஷர்களுக்கு ஆண்டவர் போ என்று சொல்லப்படுகிற சத்தம் உண்டாகி அங்கே ஒரு சில காரியங்கள் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே ஆண்டவருடைய வெளிப்பாடு பெற்றவனாய் இங்கே வந்திருக்கிற நான் நீங்கள் போய் ஆத்மாதாயம் அல்ல. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீங்கள் எதிலெல்லாம் போகணும்னு சொன்னா உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை உயரும்படிக்கு நீங்கள் போக வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது, ஆண்டவருடைய பணிக்காக நீங்கள் போக வேணும். ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கை அவை ஸ்தோத்திரம் ஜெப ஜீவிதத்துடைய வாழ்க்கை உயரத்தக்கதாய் போகணும். மூன்றாவது, ஆண்டவருடைய நாமத்தை அதிகமாய் மகிமைப்படுத்தும்படிக்கு போகணும். நான்காவது, அவர்கள் வெற்றி பெறும்படிக்கு போகணும். ஐந்தாவது, அவர் பாவங்கள் யாவையும் களைந்து போடும்படிக்கு நீங்கள் கடந்து போகணும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதனுடைய வசனத்தின் குறிப்பை நான் சொல்லி போன நேரம் இல்லை. அதாவது ஸ்தோத்திரம், அந்த காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லி போகிறேன். முதலாவது நீங்கள் கடந்து போக வேண்டியது போ என்று சொல்லப்படுகிற சத்தம். அப்ப நீங்கள் ஊழியத்துக்கு போக வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும், நான் வேணாம் சொல்லலை. அல்லேலூயா. ஆயிலும் இங்கே போ என்று சொல்லப்படுகிற அப்போஸ்தலன் பவுலுக்கு குறிப்பிட்டு சொல்லப்பட்ட காரியம் முதலாவது என்ன சொன்னா, அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அவன் முன்பாக நிற்கும்படி, அவன் அதிகமாக இருக்கும்படி கடந்து போக சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது, அவனுடைய ஜெப ஜீவிதத்தை அதிகமாக்கும்படிக்கு, உபவாசத்தை அதிகமாக்கும்படிக்கு அவனை போ என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது ஸ்தோத்திரம். மூன்றாவது, அவன் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு நான் உன்னை அழைச்சிருக்கிறேன் போ என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான்காவது, நீ ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி, என் நாமத்தின் நிமித்தம் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவனை போ என்று சொல்லி அனுப்பிவிட்டிருக்கிறார். அவன் ஐந்தாவது, உன் பாவங்கள் யாவையும் களைந்து போடு என்று சொல்லி போ என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா.